அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, வெறுமனே நாம் மாத்திரம் அந்த பிராணிகளை அறுத்து நாம் மாத்திரம் சாப்பிடுவதா அல்லது எங்களுடைய குடும்பத்தை மாத்திரம் நாம் பார்த்து கொள்வதா? இல்லை, அதற்கும் வழிகாட்டியிருக்கின்றார்கள். யாரெல்லாம் இந்த உதஹையாவை நிறைவேற்றுகின்றார்களோ அதனை மூன்றாக பிரித்து கொள்ளலாம். மூன்றாக பிரித்து தான் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்வது, அதே போன்று ஏழைகளுக்கு ஒரு பகுதியை கொடுப்பது, தன்னுடைய பக்கத்து வீட்டார்கள் குடும்பத்தார்கள் இருப்பார்கள், அவர்களுக்கான ஒரு பகுதியை என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிஸ்ஸாஇலி வல் மஹ்ரூம், லிஸ்ஸாஇலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தெளிவுபடுத்தினார்கள். அல் Quran உடைய வசனம் லிஸ்ஸாஇலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்கள், கேட்காமல் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த யௌமுன் நஹர் என்பது, பெருநாளுடைய தினம் என்பது, யாரும் கவலையோடு இருக்கக்கூடாது, யாருடைய வீட்டிலும் சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. சொன்னார்கள், இந்த ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்குடைய நாள் இருக்கின்றதே 11, 12, 13வது நாள், இந்த நாள் ஐயாமு அக்லின் வஷுர்பின், நன்றாக சாப்பிட்டு நன்றாக குடித்து சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு Masjid உடைய நிர்வாகமும் என்ன செய்ய வேண்டும், அந்த ஊரார்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களுக்கான இப்படியான செய்திகளை அவர்களுக்கு ஜும்மா ஹுத்துபாக்களின் மூலமாகவோ அல்லது வேறு பயான் நிகழ்ச்சிகளின் மூலமாகவோ அவர்களுக்கு இதனை தெளிவை கொடுக்க வேண்டும். இதனுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படியானவர்களை உதஹியா கொடுப்பதற்காக தயார்படுத்த வேண்டும். அப்போது நாளை கியாமத்துடைய நாளையிலே நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு பிராணிகளும் என்ன செய்யும், அதனுடைய திமா, அதனுடைய சதைகள், அதனுடைய மரபோன்கள், இவை அனைத்தும் நாளை கியாமத்துடைய நாளையிலே எங்களுக்காக சாட்சி சொல்ல வரும் என்றால் அந்த இபாதத்தை விட்டும் நாம் தூரமாகுவதா? அந்த இபாதத்தை விட்டும் நாம் தூரமாகுவதா? இல்லை. இந்த ஐயாமு தில் ஹிஜ்ஜா, துல் ஹிஜ்ஜாவுடைய 10வது நாள் நிறைவேற்றக்கூடிய அல்லது 11, 12, 13வது நாட்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய இந்த இபாதத்தை எங்களால் முடியுமான அளவுக்கு அதனை செய்து அல்லாஹு தஆலாவிடத்திலே பரிபூரணமான பூர்த்தியான கூலியை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.